பற்றி நானே பெருமையாக கூறிக்கொள்வதா அப்படின்னு இருக்கிறத சொல்கிறேன் அவ்வளோதான் வாழ்நாளில் எனக்கு நாற்பத்தி ஒரு வயசாச்சு வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா கோபப்பட்டது வெளிய்கிற ஆளுக்கிட்டோ கோபப்பட்டது கோபப்பட்டுருக்கிறேன் ஏன்னா கை கலப்பு அடிதுடி அளவுக்குலாம் போகல போய் எவனாச்சி நம்ம கூட வம்புக்கு வந்தாலும் சரி விலகி போயிடுறானுமா அப்படிங்கிறத விட அடுத்த நாள் என்ன நடக்குது அதுக்கடுத்த நாள் என்ன நடக்குது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன நடக்குங்கிறதுக்கு முன்னாடி திங்கிங் பண்ணி கம்மளும் அமைதியாக போயிடுவோம் பயம் என்பது அல்ல பயம் கிடையாது இப்போ நாளைக்கு நம்மளுக்கு வேலை கிடக்குது இதோட போகலை வாழ்க்கை முடியல நாளைக்கு வேலை இருக்குது நாலாண்டுக்கு வேலை இருக்குது அடுத்த நாளைக்கு வேலை இருக்குது இப்போ ஏதோ ஒரு வேலை செய்யணும் இந்த பாதட்டமான சூழ்நிலையில் ஒரு சண்டை பிடிக்கிற அந்த சண்டையில் போய் கலந்துட்டால் அது வேறு பிரச்சனையாகுது பேசும்போதே வேறு பிரச்சனையாகுது அதனால நான் மேக்ஸிமம் பேசுகிறதவே நிறைய பேர்த்துக்கிட்டால் அவாய்ட் பண்ணிடுவேன் ஒரு நம்ம சேனல்ல இருக்கோம் மீடியாவில் இதில் ஏகப்பட்ட கமாண்ட் வரும் ஒரு சிலர் கசாமசான்னு அனுப்புவேன் கட் பண்ணிவிட்டு பிளாக்கில் போட்டுருவேன் அவங்கக்கிட்டலாம் பேசவே முடியாது நான் அப்படி தான் நான் நல்லா அதிகமாக தேவையில்லாமல் பேச மாட்டேன் அவனை எப்படி மெசேஜ் பண்ணுறாங்கிறதெல்லாம் கணிச்சுடுவேன் நான் ஏன்னா நான் ஃபீல்டில் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருபது வருஷமாக இருக்கனால அவங்க என்ன கேரக்டரில் பேசுகிறாங்க எந்த நினப்பில் பேசுகிறாங்கனால ஈஸியாக கணிச்சிடுவேன் ஒரு மெசேஜ் அனுப்பாங்கன்னா நம்ம ரீப்ளே பண்ணுற மெசேஜ் எவனும் மெசேஜ் பண்ணும்போது அவனை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் மெசேஜ் பண்ண மாட்டான் அப்படியே மொட்டையை மெசேஜ் பண்ணுறவனே நம்பக்கூடாது அவனோட மெசேஜ் தன்மையே வேறு மாதிரி இருக்குது ஆயா நான் சூப்பராக இருக்குது ஆயா நான் நல்லா இருக்குது உங்களை ஆக்டிடியூட் நல்லா இருக்குதுங்கிறத வேறு அவங்கள ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டு நான் இந்த பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு என்ன பேச மாட்டேன் இந்த கேலி கிண்டல் பண்ணுறவனே அப்படியே பேச மாட்டேன் நான் எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு வந்தவன் தான் நான் அதுக்குன்னு ரெண்டு டைம் கோவப்பட்ருக்குறேன் அடிதடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் விழுந்துக்குது அடி ரெண்டு டைம் நான் அடிச்சுக்கிறேன் வேற எங்களை நான் வந்துட்டு ரொம்ப சாஃப்ட் டைப்பு அதை வந்து கோபப்படமாட்டேன் அதிகமாக என்னையுமே கோவப்படுத்திட்டாங்க என்னென்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட வார்த்தை பேட் வேட்ஸ் இருக்கிற பசங்க வந்துட்டு நான் பேச மாட்டேன் அவங்ககிட்ட அழகாக வச்சுக்க ஏன்னா நம்ம கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு தேவையில்லாமல் வார்த்தை விடும்போது நம்மளுக்கு தாங்காது கோமரு ரெண்டு பேர் ஒன்று சென்னையில் ஒன்று ஒன்று எங்கள் ஊர்லேயே ரெண்டு அடி ஒரு இங்கே ஒரு உதை இங்கே ஒரு பையனுக்கு ஒரு உதை படிக்கும்போது கேட்ட பாதை பேசுகிறேன்னா ஒரு ஜம்ப் பண்ணி வராத மூக்கு பச்சரி ஆகிடுச்சு சென்னையில் நான் ஒரு கடையில் வேலை செஞ்சேன் சூப் கடையில் அங்கே வந்துட்டு ஒருத்த ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு கடையில் வேலை போது ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு காசு கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு கெட்ட பார்த்த பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டான் அப்போ ஒன்று அட்டி ஒரு அரை தான் ஒரே அரை கீழே வந்துவிட்டான் ஒரு அறையில் அவனை ஆறு அடிக்குமே நினைப்பான் ஒரு அறை கீழே வந்துட்டான் இந்த பையனுக்கு ஒரு வைல மூக்கு பஞ்சாகி உட்காந்துட்டான் இந்த வாழ்க்கையிலே எனக்கு ரெண்டு அடிதான் இதே ரெண்டே அடிதை தேவையில்லாமல் கோவப்பட மாட்டேன் நான் இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சு ஒன்று வந்து பதினாலு வயசுன்னு நினச்சி ஒன்று வந்து இருபத்தேழு வயசுன்னு நினச்சி அவ்வளோதான் பதிமூணு வயசு பதிமூணு வயசு கேப்பு பதினாலுலேருந்து இருபத்தேழு பதிமூணு வயசு கேப்பு இருபத்திலேந்து நாற்பது இப்போ தான் நீ மறுபடியும் ஏதோ ஒரு கேப் இருக்குது இந்த ஃபில் பண்ணுறதுக்கு யார் வராங்கன்னு தெரியல எவன் வந்து வியாசன் வரானு தெரியல இதை ஃபில் பண்ணுறக்கு பதிமூணு வயசுக்கு ஒருக்க கோவப்படுவான்னா பதிமூணு வயசுக்கு அவர் வாங்குறேன் எங்கோட்டா நான் பெருமையாக பேசுகிறேன் நான் மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன் முன்னையெல்லாம் கூட சின்ன வயசுலேயும் கூட கோவப்பட்டது உண்டு அந்த இருபத்தேழு வயசுங்கும்போது ஒரு மேரேஜ் ஆகாமல் ஒரு ஃபேமிலி இல்லாமல் இருக்கும்போது அப்பவும் கோவப்படுற தோண்டி ஃபேமிலி அடித்து இனி தேவையில்லாத கோவப்படக்கூடாது ஏன்னா நான் ஊர் சண்டைக்கு ஊர் வம்புக்கெல்லாம் போக மாட்டேன் சண்டை போய் பிடிச்சிட்டு போச்சு என்ன விட்றப்பேன் இதை கீழே விழுந்தால் எடுத்து எந்த தூக்கி விடலாம் தண்ணி அடித்து கீழே விழுக்கிறானுங்க அவனை விட்டுட்டு போகலாம்னா அவனும் மனசு ஏதோ ஒரு தூரமாக உரமாக போட்டு போகலாம் தப்பு கிடையாது கஷ்டப்படுறவங்களுக்கு தூக்கி விடலாம் அவ்வளோதான் என்னால் முடிஞ்சா என்னோடய சப்போர்ட் எப்பவுமே முடியாத எங்களுக்கு இருக்குது அப்படித்தான் அப்புறம் பார்த்திங்கன்னா மைண்டில் போட்டு எனத்தையும் போட்டு உழப்ப மாட்டேன் நமக்கு அந்த வேலையே கிடையாது உழைப்புற வேலை சின்ன வயசுலேருந்து டீ குடிக்கிறது கிடையாது சின்ன வயசுலேருந்து தலைகணை தலையிலேயே வச்சு படுக்க மாட்டேன் என்னோடய தட்டை நானே கழுவிக்குவேன் மேரேஜ் ஆனாலும் சரி மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டேன்னு நானே கழுவிக்குவேன் இப்போ நான் தான் கழுவிட்டு சாப்பிட்டோன்னே வீட்டில் கழுவிப்பாங்களான்னா நம்மளோட வேலை சின்ன வேலை இது தட்டு கழுவுக்கு அந்த கழுவதை நம்ம கழுவிக்கலாம் இங்கே சென்னை வேறு இதர சிட்டி எல்லாம் போனீங்கன்னா சாப்பிட்டோன்னே அந்த தட்டவோ இலையோ எடுக்க தேவையில்லை ஏன்னா கோயம்புத்தூரில் எடுக்கணும் எங்கள் ஊரில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர் திருப்பூரி ரோட்டில் எடுக்கணும் இலையை பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் விடலாம் மற்ற சின்ன சின்ன ஹோட்டலில் எடுக்கணும் அந்த பாரம்பரியத்தை நான் ப பின்பற்றேன் நான் வந்துட்டு நம்ம சாப்பிட்டது நம்மளே கழுவிக்கிறது சின்ன சின்ன கான்செப்ட் சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் கொஞ்சம் குக்கிங் சப்போர்ட் பண்ணுவேன் டென்ஷன் டென்ஷனாகிக்கலாம் வெளியே போய் டென்ஷன் ஆகக்கூடாது ஏன்னா டென்ஷன் டென்ஷனாகிக்கனா சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது தவறலை உங்களோட துணைக்கோ உங்களோட யாராச்சும் தெரிஞ்சுங்கிறக்கோ ஒரு சில விஷயங்கள் வரைமுறையாக இரு இப்படி இருன்னு சொல்கிறது தவறல நான் இப்படி இருன்னு சொல்வேன் ஏன்னா அங்கேருந்து வரும்போது எப்படி வந்தாங்க தெரியாது ஏன்னா நம்ம இங்கே இருக்கும்போது சில விஷயங்கள் சொல்லித்தரலாம் இந்த மாதிரி மருந்து ஏன்னா நம்மளோட வாழ்க்கைக்கு பின்னாடி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம யாராச்சும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அவங்க சொல்லி கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச சொல்லித்தரலாம் அந்த நேரத்தில் கோபமான சில டைமில் கோபம் அது என்ன பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கணும் அவன் சின்ன சின்ன வரையறையான விஷயங்கள் எழுதுலையே எழுது பழக்கலாம் படிக்கத்திலேயே படிக்க பழக்க விடலாம் சொல்லத்திலேயே சொல்லி பழக்க விடலாம் சில நாலேஜ்லேயே நாலேஜ் சொல்லி கொடுக்கலாம் வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு நம்ம சில சிஸ்டமேட்டிக்க நான் அப்படி தான் எல்லாமே கொஞ்சம் சொல்லித்தருவேன் நமக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரலாமே யாராக இருக்கோ சொல்லித்தரமே யாராக இருக்கோ வீடியோ போடணுமே நம்ம வீட்டுக்கு வீடியோ போடக்கூடாது வீடியோ போட தேவையில்லை சொல்படி சொல்லலாம் இந்த மாதிரி மேக்ஸிமம் சொல்லுவேன் அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பழக்கமும் இல்லை இப்போ வரைக்கும் பழகம் கூடாதுன்னு நினைக்கிறேன் பெரிய வேலை கிடைக்குமா பெரிய ஜாப்பு கிடைக்குமா அங்கே போனால் நிறைய பழக்கம் இருக்குமா அங்கே போனால் நிறைய இருக்குமானா அப்படியெல்லாம் இல்லை அளவாக இருந்துட்டு அளவாக போய் பின்னது ஐம்பது பேர் அறுபது பேர் பசங்களோடு போனாலும் அவங்க தண்ணி அடித்தா நான் தண்ணி அடிக்க மாட்டேன் நான் எனக்குள்ளே கண்ட்ரோல் பசங்களுக்கும் தெரியும்மா ஸ்போர்ட்ஸ் பையனா நம்ம ஆல்ரெடி அத்திலிட்டர் பண்ணாங்க கிரிக்கெட்டும் விளையாடுவேன் சொல்லுவாங்க நிறைய பேர் கிரிக்கெட்டில் விளையாண்டா ஆப்பிளை தெரியும் ரெக்கார்டு இருக்குது அகடாமியில் விளையாண்டாதான் கிரிக்கெட் இல்லைங்க வாங்க கிராமத்தில் வாங்க எத்தனையோ ப பசங்க பயங்கர ரெக்கார்டெல்லாம் ஆடுவாங்க எட்டோருக்கு நூறு நூற்றி இருபது அடிக்கிறாங்க இன்டர்நேஷ்னலில் நூற்றி இருபது அடித்தும் பெருசாக தெரியும் இருபது ஓவரில் இன்டர்நேஷ்னலில் இரநூத்தி நாற்பது அடித்தாத்தும் பெருசாக தெரியும் லோக்கலில் இருபது ஓர் இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது அடிப்பாங்க அதெல்லாம் பெருசாக தெரியாது எங்கே விளையாண்ட என்ன கிரிக்கெட் கிரிக்கெட்டு தான் அப்படிங்களா அங்கே போய் என்ன சிஸ்டமேட்டிக்காக சிஸ்டமாக அந்த ஒரு அகாடமி சொல்லி தருவாங்க அங்கே ஒரு மெத்தேடாக இருக்குது அங்கே வந்து மன உதி இல்லாமல் போயிருக்கு இங்கே விளையாண்டது வேறமாக இருக்குது அங்கே போய் விளையாடுறது வேறமாக இருக்குது அதனால் விளையாட்டு சரியாக விளையாட முடியாது சில டெக்னிக்கலு சில நேக்கெல்லாம் சொல்லி தருவாங்க ஏன்னா எங்கள் பசங்கள் கிராமத்து பசங்கள் அனைவருமே நல்லா ஸ்ட்ராங்காக நேர்க்கானது திறமையானால ஒரு ஊருக்கு எத்தனை டீம் இருக்குது இந்தியா டீமில் பதினோரு பேர் எடுக்கிறதுக்கு என்ன ஊர் போடுறாங்க ஐம்பது பேராக நூறு பேராக பத்து டீமாக இருக்குது மீறி போனால் நாலு டீம் அஞ்சு டீம் இருக்குது அப்புறம் டிஎன்பிஎல் ஐபிஎல் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது இதே எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே ஒரு பத்து பத்து டீம் இருக்குது அவினாஷ்லேயே எப்படி இருந்தாலும் ஐம்பத்து டீம் இருக்குது ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பிளேயர் இருக்க மாட்டாங்களாம் பொறுக்கி எடுத்தால் ஒன்றும் இருக்குது வாட்ச் பண்ணால் ஒரு ஊரில் அஞ்சு பேர் ஆறு பேர் ஆடுவாங்கனலாம் ஆல்ரௌண்டராக இருக்கலாம் இதெல்லாம் எங்கே போய் யாரும் பொறுக்கி எடுக்கிறது யாரும் பொறிக்க எடுக்க மாட்டாங்க எல்லோரும் ஆடுறது நல்லது யாரும் கொத்தமில்லை எல்லாருக்கும் திறமை இருக்குது எப்படி விளையாண்டு திறமை இருக்குது அந்த திறமை கேட்டனா ஒரு இதெல்லாம் அகடாமியில் தான் ரெக்கார்டு பண்ண முடியும் அகடாமி தான் நடக்கணும் இன்டர்நேஷனலில் விளையாண்டாத ரெக்கார்டு இன்டர்நேஷ்னல் விளையாண்ட ரெக்கார்டு அது எழுதிலாம் நாங்கள் எழுதவே மாட்டோம் எழுதாத ரெக்கார்டு நாங்கள் வேலைக்கு போகணும் அப்போ தான் சோறு கிடைக்கும் நீங்கள் அங்கே போய் விளையாடலாம் விளையாண்ட சோறு கிடைக்கும் எங்களுக்கு வேலைக்கு போன சோறு கிடைக்கும் அந்த வேலையா வேலைக்கு போயிட்டு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் சில விஷயங்களை வேலையாகவும் செய்யக்கூடிய ஒரு தருணம் சந்தோஷமாகவும் இருக்குது என்டர்டெயின்மெண்ட் இருக்குது உடம்புக்கு எனர்ஜியாகவும் இருக்குது அதுபோக எங்களுக்கு சந்தோஷம் கிரிக்கெட் விளையாடுறோம் ஒரு பத்து வருக்கு நூறுரூவா நூற்றம்பதுதா அடிக்கிறோம் அது ஒரு சந்தோஷம் அதுக்குன்னு நாங்கள் திறமை இல்லாத ஆள் கிடையாது அகாடமி போய் விளையாண்டது அகாடாமி இல்லாமல் எத்தனை பேர் எத்தனை மக்கள் டீம் போட்டு விளையாண்டுக்கிறாங்க ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட டீம் போட்டு விளையாண்டுட்டு அது யாருக்கு தெரியும் தெரியுமா கோயம்புத்தூரில் எடுத்துட்டோம்னா கோயம்புத்தூர் டிஸ்டிக்டில் எடுத்துட்டோம்னாவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் டீமுக்கு மேலே இருக்குது அந்த அஞ்சாயிரம் டீமில் எத்தனை இந்தியாவுக்கு போகக்கூடிய பிளேயர்ஸு இருப்பாங்க ஏகப்பட்ட இருப்பாங்க அது எல்லாத்தையுமே எடுத்துட முடியுமா ஒரு டீம் மெம்பர்ஸ் போய் எடுத்துருவாங்களாம் எல்லாத்தையுமே யாரும் எடுக்க மாட்டாங்க அதுக்குன்னு ஒவ்வொருத்தரும் விளையாடுறதுக்கு வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது ஒவ்வொருத்தனுக்கும் பல விதமான திறமை பல திறமைகளெல்லாம் இருக்குது யார் கேட்டால் சொன்னால் நம்புவாங்க அகடமி தாங்க சொல்லிக் கொடுக்கறது கரெக்டாக இருக்குது நாங்களாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தப்பாக இருக்குன்னா அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் விளையாடுவேன் அந்த அந்த விளையாட்டுக்கு ஈக்குவல் யாரும் விளையாட முடியாது எனக்குன்னு இல்லை கிராமத்து ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் எடுத்தோம்னா பயங்கரமாக இருக்கிறாங்க திறமை நம்ம சொன்னால் போது ஒரு விளையாடுறா ஒரு நாற்பது வயசாச்சு சரிங்களா ஒரு விளையாண்டுருக்குறோம் ஒரு எப்பவுமே ஒரு விஷயத்த ஒன்றா சொல்ல இப்படி பெருசாக சொல்லுவாங்க அப்படியே இல்லை எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கிரிக்கெட் விளையாடுவேன் பேட்டிங் ஸ்டோக் பிளேயர் தான் அது பதினஞ்சு பால் தான் அதுக்கு மேலே அடிப்பேன் நான் சொல்கிறது ஸ்டோக்குன்னு தான் சொல்கிறது சொல்லும்போது ஸ்டோக் பிளேயர் தான் சொல்லுவேன் ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க தான் அடிப்பேன் ஃபோரும் அடிப்பேன் ஃபோர் அதிகம் அடிப்பேன் சிக்ஸ் கம்மி அடிப்பேன் ஏன்னா அடிப்பேன் ஆனால் சொல்லும்போது ஸ்டோக் பிளேயர் தான் சொல்லுவேன் இந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்கிறான்னு சொல்லாமையே அவங்களோட திறமையை வச்சுக்கிறாங்க படிக்கிற வகையை எப்பவுமே படிக்கிறது நான் படிக்கணும் சொல்ல மாட்டேன் விளையாட்ற வகையை நான் நான் சொல்ல மாட்டேன் உள்ளே வந்து என்ன சிஸ்டமேட்டிக் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் அகாடமி தேடி பார்க்குமா அகாடமி காசு கட்டினா தான் பார்க்கும் காசு கட்டால் சொல்லி தருவாங்க அவனே ஏதோ ஒரு பக்கம் கோச்சிங் போய் சொல்லி கொடுத்துருப்பாங்க அதை வந்து சொல்லி கொடுக்குறாங்களோ ஒரு கிராம கிராமமாக போய் பார்ப்பாங்கன்னா என்ன திறமைக்குது எது திறமைக்குதுன்னு அப்போ கிராமத்தில் விளைய வே எல்லாம் வெட்டியாக எல்லா பக்கமும் திறமையானவங்க இருப்பாங்க அது போய் ரெக்கார்டில் ஆப்பில் ஓடணும் அகாடமியில் விளையாடணும் டிஎன்பிஎல்ல விளையாடணும் ஸ்டேட் லெவலில் விளையாடணும் டிஸ்டிக் லெவலில் விளையாடணும் டிவிஷனல் லெவலில் அப்படி அப்படியெல்லாம் கிடையாது கிராம அளவில் விளையாடுறீங்கன்னா யார் எடுத்து கூட்டு போய் விட்றதோ கேட்டால் சொல்லுவீங்க பதினாறு வயசு கேட்டகரியில் எடுக்கிறாங்க ஏங்க நாங்கள் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுலேயும் பட்டை கிளப்பாருங்க நாற்பது ரெண்டு வயசுலையும் கிராமத்தில் ஆடுறாங்க விளையாடுறாங்க நாற்பத்தஞ்சு வயசுலேயும் அடிக்கிறாங்க சிக்ஸு ஐம்பது வயசுலேயும் சிக்ஸ் அடிக்கிறாங்க யார் சொன்னால் நம்புவாங்க எல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம் இன்டர்நேஷனலில் போகிறோம் நாற்பத்தி ரெண்டு வயசு தோனியவே அவுட் ஆஃப் ஃபார்ம்ங்கிறாங்க அடிக்கிறாரு இல்லைன்னு சொல்ல ஆனால் ஒரு சில கட்டத்தில் அவுட் ஆகும்போது என்ன சொல்கிறாங்க போச்சா இங்கே வாங்க கிராமத்து ஐம்பது ஐம்பது வயசுக்கார ஆட்டத்தை காட்டுற இப்படின்னு வேறு லெவல் இருக்குது எங்கள் கிராமம் இல்லைங்க தமிழ்நாட்டில் சரி இந்தியாவிலேயே எடுத்துக்கலாம் நம்ம எம்மன் தமிழ்நாட்டில் இருக்கிறனால தமிழ்நாட்டு சொல்கிறோம் இந்தியாவுலையே சரிங்களா நம்ம இருக்கிற பகுதி தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பாருங்க கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே கோயம்புத்தூர் சிட்டியில் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயும் அஞ்சாறு இருக்குது அதில் எத்தனை பேர் இருப்பாங்க ஃபுட்பால் விளையாடுறீங்கன்னு வயசானதே விளையாடுறாங்க ஒன்றும் ஆட தெரியாதுன்னு நினச்சிக்கிறேன் போய் பால் பாருங்க குடுங்க முடியாது வாலிபாலும் வயசானவங்க விளையாடுறாங்க இந்த முப்பத்தொம்போது நாற்பது வயசு அவுட் ஆஃப் ஃபார்ம் கிடையாதுங்க வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை சரிங்களா ஓடி ஓடியா அலையாது இன்டர்நேஷ்னல் நாற்பது வயசில் ஓடுறாங்க வண்டி வண்டி ஓட்டுறாங்க எத்தனை வயசு வரைக்கும் ஓட்டுறாங்க ஒரு கார் ஓட்டுறது எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் ஓட்டுறாங்க மனசில் திடனும் இருக்குது திறமை இருக்குது சரிங்களா அதுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஒரு ஏஜ் போட்டு வச்சுருப்பாங்க நாற்பது வயசு நாற்பது வயசுங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு வயசு நாற்பது வயசுங்கிறது ஒரு குடும்பத்தில் வந்து பெரிய வயசு பெரிய பொறுப்பு ஒரு அப்பா பையன் அஞ்சாவது ஆறாவது படிக்கிற தருணம் ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய வயசு நாற்பது வயசு இளமை இளைஞருங்கிற வயசு நாற்பது வயசு பதினாறு வயசு முப்பது வயசில் அனுபவக்கூடிய வயசு நாற்பது வயசுங்கிறது இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் நாற்பது வயசுலையான்னா இப்போ கவர்மெண்ட் வேலையில் ஐம்பத்தெட்டு வயசு கரெக்டுங்களா விளையாட்டுக்கு நாற்பது வயசா அப்படின்னா இன்டர்நேஷனல் நாற்பது வயசு எங்கள் கிராம சைடு வந்து பாருங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் விளையாடுறாங்க பயங்கரமாக நாங்கள்லாம் எங்கே போய் அகாடமி சொல்கிறது சொல்லுங்கள் நாங்கள் எங்கே போய் அகாடமி அகாடமிக்கு போனாவே அஞ்சாயிரம் கட்டணம் பத்தாயிரம் கட்டணும் குடும்பத்தை பார்க்குறதா பத்தாயிரம் கட்டி விளையாடுறதா சின்ன பெரியவங்களாக இருக்கட்டும் அங்கே போய் எப்படி ஒவ்வொருத்திங்க கேட்குறாங்க அகாடமியில் போய் பண்ணால் தான் ரெக்கார்டுங்க அதுக்கு வேண்டி சொல்கிறாங்க அகாடமியில் போய் பண்ணால் ரெக்கார்ட்லாம் கிடையாது ரெக்கார்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிற ரெக்கார்டு அதில் எத்தனை பேர்த்த செலெக்ஷன் பண்ணுறாங்க என்ன இடத்துல போகிறாங்க எப்படி பண்ணுறாங்க எப்படி எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பாருங்கள் பதினோரு பேர் டீம் இருக்கிறேன் பத்து பேர் பவுலிங் போடுவானுங்க எப்படி அங்கே போனால் போடணும் தான் போடணும் இப்படி தான் கொண்டு இப்படித்தருக்கணுன்டுவாங்க அவ்வளோதான் ஒருத்தர் மனுஷனுக்கு என்ன வருதா இது கண்டிப்பாக தாராளமாக வெளிப்படுத்தலாம் தப்பு கிடையாது யார் வெளிப்படுத்துகிறாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெளிப்படத்துக்கு கூடறதில்லை சார் எனக்கு பவுலிங் வரும் போடு பேட்டிங் வரும் போடு ஃபீல்டிங் வரும் போடு பேட்டிங் தப்பாக வருது இதையும் மட்டும் செய்யி பவுலிங் மறந்துடு பவுலிங் நீ போட்டீங்கன்னா நீ டீமுக்கு வேண்டாம் அப்படி அந்த பேட்டிங்கிலேயே கவனம் செலுத்தி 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 அவன் பவுலிங் ஃபீல்டிங்கும் மறந்து போய்பான் ஆல்ரௌண்டர் எப்படி எடுக்கிறாங்க பயங்கர பர்ஃபெக்டாக இருக்கணும் இங்கேயும் பர்ஃபெக்ட் அங்கேயும் பர்ஃபெக்ட்டு அங்கேயும் பர்ஃபெக்ட் உங்களுக்கு எல்லாம் வந்தால் தூப்பராக போலிங் போடுறியா அடிக்க முடியலையா ஒரு ஹவருக்கு மூணு ரன் பேட்டிங் பண்ணுறியா ஒரு ஹவருக்கு ரெண்டு சிக்ஸும் மூணு சிக்ஸு ஓகே கேட்ச் பிடிக்க ரெண்டு கேட்ச் ரவுண்டர் இங்கே ஒரு மாதிரி விளையாடுவேன் கிராமத்தில் விளையாடுவேன் கிராம பசங்க கூட விளையாடுவேன் கிராம கூட விளையாண்டு சிட்டியில் போய் கிராம பசங்க சம்மந்தப்பட்ட விளையாட்டு விளையாடுவேன் அவனுக்கு அனுபவம் இருக்குது திறமை இருக்குது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாமல் இருப்பேன் அதுக்கு வேண்டி வேணான்றது ஒரு அகாடாமிலேருந்து ஒருத்த மாறேன் அவன் ரூல்ஸ் அண்ட் பர்ஃபெக்ட் தெரியும் திறமை கம்மியாக இருக்குது எல்லாமே கம்மியாக இருக்குது நேக்கு கம்மியாக இருக்குது சுருக்கும் கம்மியாக இருக்குது காசு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி போகிறேன் அங்கே போய் சொல்கிறேன் விளையாடுறேன் சிக்ஸ் அடிக்கிறேன் ஃபோர் ரெண்டு அடிக்கிறான் டெக்னிக்கலாக ஆடுறேன் அவன் எடுக்கிறாங்க கிராமத்துலேருந்து போகிறேன் டெக்னிக்கலாக அடிக்கலை ஏன்னா சிக்ஸ் போகுது அதை பார்த்து விட்டுறாங்க வரைமுறையை தெரியாமல் விளையாடுறான்னு சொல்லிட்டு அக்கடை தள்ளி விட்டுருவாங்க வேண்டாங்க வீட்டு இதெல்லாம் வந்துட்டு கிராம பசங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இப்போ நடராஜ் கிரிக்கெட் பிளேயர் நடராஜ் வாய்ப்பு கிடைச்சிருக்குது அவர் மட்டும் பிளேயர் இல்லை வாய்ப்பு கிடச்சிருக்குது ஏன்னா இந்தியாவில் எடுக்கல ஏன் அப்படித்தான் பண்ணுவாங்க பெரிய பெரிய பிளேயர்வே எடுக்கிறது கிடையாது டிஎன்பிஎல் எடுக்கிறாங்க ஐபிஎல் எடுக்க ஏன் இந்தியா டீமில் எடுக்கல என்ன காரணம் அவர் மாதிரி எத்தனை பேர் கிராமத்தில் தட்டி கழித்து கிடப்பாங்க யார் போய் அதை வாட்ச் பண்ணி யார் போய் அதை எடுக்கிறோம் யாராச்சும் போய் எடுத்தா என்ன சொல்கிறாங்க என்ன தெரியுது இவருக்கு அவருக்கு என்ன தெரியும் ஊக்குவிப்பு மோட்டிவேஷன் சிஸ்டமேட்டிக் நாலேஜ் எல்லாமே ஒரு மனுஷனுக்கு முக்கியம் வாழ்க்கையில் முக்கியம் மோட்டிவேஷன் சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுங்க பத்து வயசு பசங்களை வந்து வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் பதினாறு வயசில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கோயம்புத்தூர் அவர் அஞ்சாயிரம் டீம் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் டீமில் அஞ்சாயிரம் பேர் தடுக்கலாம் அஞ்சாயிரம் டீமில் அஞ்சாயிரம் பேர் தடுக்கலாம் டெய்லி எந்த டீமில் போய் எந்த இந்தியாவில் எப்படி போட்டு ஆடுறது திறமைக்கு மதிப்பு கிடையாதுங்க பேசிக்கு எப்படி கற்றுட்டு வருவாங்க ஏன்னா ஆட்ட நுணுக்கங்கள் தவறாக இருக்கலாம் அதை சொல்லி தந்தால் அவங்க கற்றுக்குவாங்க அகடாமி தான் போய் கற்றுக்குவோன்னா இப்போ பதினோரு பேர் இருக்கிறாங்களா இந்த பதினோரு பேர் பெஸ்ட் பிளேயராக இருக்க முடியாது அஞ்சு பேர் பெஸ்ட் பிளேயர் இருப்பாங்க ஆறு பேர் ஓரளவுக்கு தான் இருப்பாங்க அகடாமி போய் கற்றுட்டு டெக்னிக்கலாக வராங்க காசு கொடுத்து விளையாடுறீங்க கம்மி இப்போ காசு கொடுத்து விளையாடுறீங்கன்னு நல்லா இருப்பாங்க ஏன்னா திறமை எல்லாம் பெருசளவுக்கெல்லாம் இருக்காது அதே நாங்கள் எங்கள் கிராம சைடு எங்கள் கிராம நிலை தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாகவே எத்தனையோ திறமையான பசங்கள் பயங்கரமாக இருக்கிறாங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு கிரிக்கெட் அவங்க ஒரு இப்போ திருப்பூர்னு எடுத்துட்டோம் திருப்பூரில் டிஸ்ட்ரிக் லெவலில் விளையாடுறதுன்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க அவங்க கிராமத்தை விட நல்லா விளையாண்டுருவாங்களா கம்மிதே நான் அங்கே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்தை அங்கே அதுவும் அகாடமி மூலயமா தான் போகும் இதுக்கு எப்போ தீர்வு என்ன தீர்வுன்னு யாருக்கும் தெரியாது இது இப்படியே போயிட்டுருக்கு அகாடமி பெஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் பெஸ்ட்டு எல்லாமே பெஸ்ட்டு எல்லாமே பெஸ்ட் ரெண்டு இப்படியே பெஸ்ட்டுன்னு பிடிச்சி போய்க்க வேண்டியதேன் ஒரு பெஸ்ட் பிளேயர் பதினோரு பேரும் ஆல்ரவுண்டராவா கீப்பர் தவிர பத்து பேர் ஆல்ரவுண்டராக எந்த டீமையும் எடுக்க முடியாது இந்தியாவில் எடுக்க முடியாது எத்தனையோ டீமில் இருக்கிறாங்க அஞ்சு பேர் ஆறு பேர் ஆல்ரவுண்டர் இருக்கிறாங்க இந்தியாவில் ஒரே ஆல்ரவுண்டர் ஒன்றா சிவம் தூபே இல்லைன்னா ஆர்டிக் பாண்டியா கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதன் தபில்தேவ் சொன்னாங்க அப்புறம் அடுத்தது யார் இருந்தாங்க ஆல்ரவுண்டராக சொல்லுங்கள் பயங்கரமான ஆல்ரவுண்டர் நிர்பன்ப்தானே இந்தபடி சஞ்சய் பங்கர் ஓகே வேற யார் இந்தியாவில் பெரிய ஆல்ரவுண்டர்னால சொல்ல முடியும் ராபின் சிங் இப்போ ஆட்டிக்க மாட்டிக்கா சிவன் தூபே அவ்வளோதான் நீ என்ன இருக்குது ஆல்ரௌண்டருக்கு லிஸ்ட்டில் ஒவ்வொரு வெளிநாட்டுக்காரருக்கு டீமில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்க ஆல்ரௌண்டரு நம்ம பேட்டிங் பவுலிங் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க இந்தியாவில் எத்தனை பேர் கிராமத்தில் இருக்கிற ஆல்ரவுண்டர் எத்தனை பேர் தெரியுங்களா ஒரு அதாவது பத்து டீம் இருக்கிறது இந்தியா டீமுக்கே ஐநூறு டீம் எடுத்து வைக்கலாம் அந்தளவுக்கு இந்தியாவில் கிராமப்பகுதியில் இருக்கக்கூடிய பசங்கள் ஆல்ரவுண்டர்ஸ் இருப்பாங்க பிச்சி பெனார்டு இருப்பாங்க லைட்டாக நீங்கள் எல்லாம் அகடாமி போய் காசு கட்டி அந்த பழக்கம் பழகி அது கரெக்டாக கவனித்து கற்றுக்கிறதுக்கு நாளாகும் எங்கள் பசங்களுக்கு அகடாமி ஜான்ஸ் கொடுத்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணீங்கன்னு டப்புன்னு பிடிச்சிக்குவாங்க கப்புன்னு பிடிச்சிட்டு கப்புன்னு போய் அங்கே போய் உட்காந்துக்குவாங்க யார் கூப்பிட்டு வாங்க வசதி இருந்தால் மட்டும்தான் விளையாட்டுக்கு ஒரு மரியாதை கட்டங்களாக இல்லைன்னு இல்லை நான் சொன்னது பிடிச்சிருந்தால் சேர்ப்பேங்க நன்றி என்னோடய தான் கிரிக்கெட் தான் நன்றி